அடிக்கே அப்போ சு அப்போ लगाना क्या क्या करोगे बड़ों को बड़ों ने बनाया बड़ों ने बनाया ये जितने बनाएंगे उन्होंने बनाया तो तुम तो उन्होंने बनाया बोलिए जिरनाल कुटिया है बुलिमा उसके चोर के बर्गल दमिश्कार यम किस्म मुर्ची

பெருமைறுதி <laughs> நோக்கி

வாங்கங்க வந்து ரொம்ப சங்கடமாக இந்த வாங்கறேன் வாங்க அன்பா சொல்ல கேளுங்க வாங்க நார் அதுல வருது உங்களுக்கு என்ன வரங்க 5 நிமிஷத்துல எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீல் விட்டு வரது அட 20 வந்து 4:01 மணிக்கு ரிசોર્ટ காரை மாத்திட்டாங்க இப்பதான் வந்து இருக்கு புள்ளி தான் மாத்தி வந்து 8:30 ஆகும்ங்க அந்த மாடல இருக்க மெசேஜ்ல நம்ம வந்து காபி காலில போக வேண்டியது 4:00க்கு தான் ஓபன் ஆகும். அட ஏதோ டிரஸ்ட்ல வந்து

ভোট oh বসে

இரண்டாவது தடவை கம்பம் பிரர மதிவரோட ஓர்மாளங்க ஓர்மா ஓர்மாளுக்கு மதிவிட்டு கொடுங்க இங்க கம்பரே பாருங்க 19 தான் வர வேண்டியது சீக்கடை அடிவரங்க டாப் விட்டு வந்து வெச்சுரானே சப்போர்ட் பண்ணு ஏரியா அப்போ சப்போர்ட் வாராரங்க மதிவசிட் இருக்கு ஓர்மாளங்க சப்போர்ட் பண்ணு மைக் கூட மைக் வந்து i'll be da